அடுப்பை பற்ற வச்சிட்டாங்க. KoduvaMeenVaruval பொரிக்க போகிறாங்க.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மாஸ்டர் எண்ணெய் ஊற்றுறாங்க.
பொரிக்க பொரிக்க ஊற்றிக்கலாம். போதும் ஐ.
பொரிக்கிறதுக்காக மீன் மசாலா தடவி வச்ச பீஸை போடுறோம்.
ஆ ஓகே.
நல்லா நிறையா போடு எண்ணெய்.
எண்ணெய் நல்லா டிப்பாகி மூழ்குது கொடுவா மீன். பாருங்க, மீன்லாம் வெந்துருச்சு நல்லா. மாஸ்டர் எடுக்க போகிறாங்க.
உடையுது. குழம்ப கொஞ்சம் கொஞ்சம்.
அதான் நம்ம மாஸ்டர், பெரிய மாஸ்டர் வந்து மீன் வறுத்ததுக்கப்புறம் லட்டு கிரேவி செய்ய போகிறாங்க. நண்டு கிரேவிக்கு பாத்திரத்தை வச்சாச்சு. எல்லா ஜாமானும் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் போதுமா? எரிய ஒன்று பண்ணோம்.
போதும், நிறைய தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மாஸ்டர் வந்து நண்டு போடுறதுக்காக நண்டு எடுத்து வந்திருக்காங்க. நம்ம ஆரம்பத்தில் வந்து நண்டெல்லாம் வந்து அந்தளவுக்கு பெருசாக காட்டல.
பெரியம்மா போய் தமிழ்ல
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரம் குறைவாக இருப்பதால் நம்ம நண்டை நேரடியாக போடக்கூடிய அந்த அரிய காட்சியை இப்போ பார்க்க போகிறோம்.
நல்லா ஊசி
பெரிய மாஸ்டர் தான் எடுத்து வந்து கொடுக்க போகிறாங்க.
போதுமா?
பெரிய மாஸ்டர் அடுத்த மாஸ்டருக்கு கொடுக்குறாங்க. அதை அப்படியே கீழே போட்டு அதை ஒரு நண்டை எடுத்து போட்டுருக்காங்க.
ஒரு காலு கீழே விழ போகுது. குரங்கு குரங்கு, கதவு சாத்துங்க, குரங்கு.
விட்டு குரங்கையும் அவரையும் உள்ள விட்டு அடைக்கிறோம்.
இது மூடு பக்கு.
நம்ம சமையலை பார்த்தீங்கன்னா மங்கியார் மங்கி வந்துட்டாங்க. அதட்ட இப்போ நம்ம காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். எல்லா நண்டையும் மாஸ்டர் போட்டு கிண்ட ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருக்காங்க. போப்பிள்ளையா? அது என்ன உன் ஃப்ரெண்டா?
நேரா போகுது பாருங்க.
நேராக தான் போவோம். பாருங்கள் நண்பர்களே, மங்கீஸோட குரங்குகள் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
இருங்க மாமா, வரேன். ஐயா குரங்கு வந்து தெங்கால சைடு போகணுமா நானு? ஐயா, நான் பயந்துட்டேன்.
உள்ள வெந்தாதான் அது இதான். எங்கேயுமே இருக்குதான் ஒரு நண்டு.
ஓகே, மூடி வைக்க போகிறாங்க மாஸ்டர். இப்போ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு நண்டு கிரேவி ரெடின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அப்பா சரியான வாசமாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு இறக்கி வைக்க போகிறாங்க. இதோட நமக்கு நான்வெஜ்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்னது? ரசம் வைக்க போகிறாங்க அடுத்து மாஸ்டர். இப்போயே மணி பார்த்தீங்கன்னா 4:45 ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரசத்துக்கு வச்சிட்டாங்க. நம்ம வாடகை பாத்திரம் எடுத்துருக்கனால இருக்கிற பாத்திரங்களை வச்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இப்போ தாச்சி தான் வச்சுருக்காங்க. இதில் தான் ரசம் செய்ய போகிறோம். ரசத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்ற போகிறாங்க. அடுத்து கடுகு வரமிளகா போட்டு ஒரு வரமிளகா
ஐயருக்கு நானும் தெரியுமா?
அப்புறம் கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை, கடுகு, வரமிளகாய் போட்டு தாளித்து விட போகிறாங்க. அது பொரியுது. கடுகு கடுகு எங்கே வச்சாங்க? தண்ணி ஊற்றிட்டாங்க. போதும் போதும். எல்லாம் காஞ்சிருச்சுனாப்பா.
மிகவும் அருமையாக.
போன வாட்டி வரும்போதும் கைப்பிடித்த நேரத்தில் ஏன் தான்.
ஸோ மாஸ்டர்ஸ்லாம் இப்போ ரெஸ்ட் எடுத்து உட்காந்துருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த காட்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அதே எத்தனை மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சிங்க?
12:30க்கு.
12:30க்கு.
இப்போ எத்தனை மணிக்கு முடிச்சிருக்கீங்க?
4:30க்கு.
5 மணிக்கு.
5 மணி ஆயிடுச்சு.
எத்தனை மணிக்கு எடுப்போம் அந்த சமைக்கணும்.
என்னென்ன சமைச்சிருக்கீங்க இப்போ மாஸ்டர்?
சோறு,
சாப்பாடு ஃபஸ்ட்டு வச்சிங்க.
மீன் குழம்பு, MeenVaruval, NanduVaruval, ரசம்.
NanduVaruval, ரசம்.
ரசம்
அது வரைக்கும் இன்னும் சாப்பிடாம இருக்கும்.
ஆமாம்.
அது தொட்டு நல்லா ஊற்ற போதும்.
காலைல எத்தனை மணிக்கு சந்தைக்கு போனீங்க மீன் மார்க்கெட்டுக்கு?
8:30க்கு.
8:30க்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அங்கேருந்து வர்றதுக்கு மணி 10:45 12 ஆச்சு.
ஏன் அவ்வளோ லேட்டு?
11:30 ஆயிடுச்சு. காலை மார்க்கெட் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு நான்வெஜ் ஐட்டம், மசாலா ஐட்டம், வெஜிடபிள்ஸ், அப்புறம் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு வாங்க.
காய்கறி. ம்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 11:30 மணி ஆயிடுச்சு.
இப்போ இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க சமையலே போயிடுச்சு. அப்போ
ஒரு அடுப்பு தான் வாங்கியிருந்தோம் வாடகை. அதனால் வீடுனாக்கா 2 அடுப்பு இருந்திருக்கும். ஒரே அடுப்பில் செய்கிறதுனால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ம். எப்போவுமே இந்த மாதிரி தான் ஆகுது.
ஆமாம்
இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஆமாம் ஆமாம்.